வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, இளையரசனேந்தல் ரோட்டிலேருந்து பிள்ளையார்நத்தம் போகிற ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ரோட்டு மேலே முப்பத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இளையரசனேந்தல், அதிலிருந்து லெஃப்ட் சைடில் பிள்ளையார்நத்தம் போகிற ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் போனால் போகும்போது லெஃப்ட் சைடில் இந்த இடம் இருக்குது. டோட்டலாக முப்பத்தி நாலு சென்ட் இருக்குது. ரோடு முகப்பு அறுபது அடி வரும். சைடில் இருபது அடி பாதை கிடைக்கும். ரோடு முகப்பு அறுபது அடி கிடைக்கும். டோட்டலாக முப்பத்தி நாலு சென்ட்டு அருமையான லொக்கேஷனில் இருக்குது. இந்த சைட்டுக்கு பின்னாடி எல்லாமே பிளாட்டு தான். அந்த சைடில் பிளாட்டு எல்லாமே ஒரு சென்ட் வந்து ஒன்றரை லட்சம் டு ரெண்டு லட்சம் அந்த மாதிரி சொல்கிறாங்க எல்லாமே. இந்த இடம் பார்ட்டி என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு தொண்ணூறாயிரம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு தொண்ணூறாயிரம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக முப்பத்தி நாலு சென்டு கமர்ஷியல் பர்பஸ்க்கு அருமையான இடம். அது கோவில்பட்டி டு ராஜபாளையம் ரோட்டில் இளையரசனேந்தல் அந்த மெயின் ரோட்டில் போனால் அந்த மெயின் ரோட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இந்த இடம். இதுவும் ரோட்டு மேலேயே இருக்குது. அருமையான பிளேஸில் இருக்குது. Thank you.